வணக்கம். சந்தையில ஒரு அருமையான கிட்டா, செம்பரி கிடா வாங்கிட்டு போறீங்க.
வணக்கம்.
நல்லா நம்ம நாட்டு கிடா வாங்கிட்டு போறீங்க. கிடா பச்சு கிடா பல்லு எப்படி என்ன பிரதர்?
ரெண்டு பல்லு.
ரெண்டே பல்லு. எவ்வளவு விலை சொன்னாங்க பிரதர்?
ஃபைனல் 25 முடிச்சிருக்கோம்.
ஓ, 35,000 சொல்லி 15 25 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா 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 ஆமா.
எந்த ஊர் போகுது பிரதர்?
இது தாளையத்துல
தாழையூத்து போகுது. வரும்போது எப்படி கிடா வாங்க நினைச்சு வந்தீங்க?
ஒரு ரெண்டு கடாய் பிடிப்போம் அப்படின்னு நினைச்சு வந்தோம். இது ஒரே கடையில அமைஞ்சிட்டு.
ஒரே கிடால நல்ல பெரிய கிடாவே அமைஞ்சிட்டு, பெரிய கிடா அமைஞ்சு இதை வாங்கியாச்சு.
ஆமா, பெரிய கடையா அமைஞ்சிட்டு. ஆமாண்ணே.
சரி, எத்தனை கிடா பாத்துருப்பீங்க பிரதர்?
ஒரு 4-5 கடாய் பார்த்துருப்போம்ண்ணே.
4-5 கிடா. இந்த கிடா என்ன சிறப்பு இருக்குதை வாங்கிருக்கீங்க, என்ன காரணம்?
இல்ல நமக்கு நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன்.
ஃபங்க்ஷன் நல்லா தோரணை இருக்கு.
அது அதேதான்.
அந்த கிடா பாக்க எவ்வளவு ஜம்முன்னு இருக்குன்னா சூப்பர் கிடா.
சொல்லுங்கண்ணே.
சந்தையில ஒரு டாப்பான கண்டி கிட்டா அப்படிதானே?
ஆமாண்ணே.
பல்லு எத்தனை பல்லு பிரதர்?
பல்லு ரெண்டு பல்லு தான்ண்ணே.
பல்லு ரெண்டே பல்லு. எல்லாம் கிடா, காய் அடிக்காத கிடா அப்படிதானே?
ஆமாம், நம்ம ஜங்ஷனுக்குண்ணே.
எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க பிரதர்? ஜங்ஷன் வாங்கிட்டு போறீங்க. எவ்வளவு விலை சொன்னாங்க?
25 சொன்னாங்க.
25,000 சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
19,500ண்ணே.
19,500. கிட்டா வரத்து எப்படி இருக்கு இந்த வாரம்?
கிடா அதிகம்.
கிட்டா அதிகம். விலைகள் எப்படி பரவாயில்லையா கூடுதல் நினைக்கிறா?
விலை ஆட்டுக்கு ஒரு விலை,
ஆட்டுக்கு ஒரு விலை. நல்ல பொருள் நல்ல விலை சொல்றாங்க அப்படிதானே?
நல்ல பொருளுக்கு நல்ல விலை.
வரும்போது எப்படி கிடா வாங்க நினைச்சு வந்தியோ?
நாங்கள் பருங்கடா தான் வாங்கணும்.
எத்தனை மணி காலைல வந்தீங்க?
காலைல ஒரு 6 6:30 மணி இருக்கும்.
6:30 மணி. எத்தனை கிடா பாத்துருப்பீங்க பிரதர்?
ஒரு 10 கடை பார்த்துருப்போம்.
10 கிடா பாத்துருப்பீங்க. கடைசியா அந்த கிடா பிடிச்சி வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே.
சரி.
ஒரு கிட்டா சூப்பர் கிட்டா. எட்டயபுரம் பொட்டுல கொஞ்சம் கிராஸ் அப்படிதானே? பல் போட்டுதான் பல் போடாதான்?
பல் போடல.
பல்லே போடல. என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்கயா?
ஆட்டுக்கு
ஆட்டுக்காண்டி வாங்கிட்டு போறீங்கன்னா இதை சின்ன கிடா இருக்கு, ஆட்டு நல்லா இருக்குமா? எத்தனை வருஷம் ஆகுது ஆட்டுல விலை எவ்வளவு ஆகும்?
6 மாசத்துல விடும்.
இன்னும் 6 மாசத்துல ஆட்டுல விழ ஆரம்பிச்சிடும் அப்படிதானே? எதனால சின்ன குட்டி வாங்குற என்ன காரணம்? பெரிய கிடா வாங்கிடலாமா? 2 பல் 4 பல் வாங்கிடலாமே?
வேண்டாம்,
இதான் நல்லது நமக்குண்ணே. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
அது ஒரு 10 ஆடு போல.
10 ஆடு போல வச்சிருக்கீங்க. இது எவ்வளவு விலை சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது 13,000.
எவ்வளவு சொன்னாங்க?
13.
13 சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
12,500.
12,500. சரிங்க. அண்ணா வணக்கண்ணே.
அண்ணன் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணே?
நல்லா இருக்கேனே.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நான் தூத்துக்குடி புதுக்கோட்டையில இருந்து வரேன்.
புதுக்கோட்டையில இருந்து வரேங்க.
ஆமா ஆமா ஆமா, நல்ல ஒரு சூப்பரா.
சூப்பர் கிட்டா, தரமான கிடா தான் வாங்கிருக்கீங்க உங்களுக்குண்ணே. எட்டயபுரம் கொடிஆடு. பல் போட்டதா பல் போடாதானே?
கொடிஆடு தான் வாங்கியிருக்கோம். பல்லு வந்து 2 பல்லு போட்டிருக்கு.
பல்லு 2 பல்லு போட்டிருக்கு.
ஆமா ஆமா, காய் அடிச்ச கடை தான்.
காய் அடிச்ச கிடா தான். எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
விலை 16 ரூபா சொன்னாங்க.
16,000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
ஆமா, நம்ம ஒரு 15 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
16,000 தான் குறைக்க, குறைக்க முடியல.
1000 ரூபா குறைக்க. ஆமா, ஏதாவது கோயில் கூட ஃபங்க்ஷன் பத்திலா உங்களுக்கு அந்த அளவுக்கு மலிவா இல்ல.
மலிவா இல்ல, ரேட் அதிகமா தான் சொல்றாங்க.
ஆமா, ரேட் அதிகமா தான் சொல்றாங்க.
சரி, ரைட் ரைட்.
ஆமா, ஏதோ நாளைக்கு ஒரு சந்தை சரியான கூட்டம்.
சந்தோஷமா வாங்கியாச்சு. சந்தை எப்படி இருக்கு? சரியான கூட்டம்.
ஆமா, குட்டி வரது நிறைய இருக்கு.
குட்டி வரத்து எப்படின்னு இருக்கு?
ஆனா விலையில தான் அவங்க டிமாண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளால என்ன செய்ய முடியல, வாங்க முடியல.
வாங்க முடியல.
ஆமா ஆமா, எட்டயபுரத்துலயும் வாங்குவோம், இங்கேயும் வாங்குவோம்.
ஓ, வருஷம் வருஷம் எப்போ இங்கதான் கிடா வாங்குவீங்களா இல்ல எட்டயபுரத்து வாங்குவீங்களா?
இன்னைக்கு நாளைக்கு எங்களுக்கு வந்து வீட்டுல ஒரு கோயில் கூட, அது நாளைக்கு எல்லாருக்கும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வராங்க.
ஓ, அதனால ஃபங்க்ஷனுக்காக.
அவங்களுக்காண்டி நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்காக வச்சிருக்கோம்.
ம் ம் ஓகே ஓகே.
அதனால இன்னைக்கு இங்க வாங்கிட்டு போயிருவோம். ஏற்கனவே நம்ம வந்து வீட்டுல கட்டி போட்டா அது பழகாத ஆடு நம்மகிட்ட கட்டிட்டு கிடக்கும்.
ம் ம் இன்னைக்கு வாங்கினா கரெக்டா இருக்கும்.
அதனால இன்னைக்கு வாங்கிட்டு நாளைக்கு கரெக்டா இருக்கும்.
கரெக்டா இருக்கும். அதான் இன்னைக்கு வாங்கிருக்கீங்க.
ஆமா ஆமா.
ஆனா வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சூப்பர் மயிலம்பாடி குட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, பால் போடலண்ணா.
பல் போட்டதா பல் போடாதானே? பல்லே இன்னும் போடல.
போடல போடல.
ஆனா ஒரிஜினல் மயிலம்பாடி தானே?
ஆமா ஆமா.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நாங்கள் செடல்பட்டியிலேருந்து வரோம்.
செங்கல்பட்டியில இருந்து வாரீங்க. என்ன தேவைக்கான இது வாங்கிட்டு போறீங்க?
என் மகளுக்கு மறுபடி பார்க்க வராங்க, ஃபங்க்ஷனுக்கு வாங்கி.
ஓ, ஃபங்க்ஷனுக்காக வாங்கிட்டு போறீங்க அப்படின்னா எவ்வளவு விலை சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கன்னா?
நாங்கள் 13,000 ரூபா, அவங்க 15,000 சொன்னாங்க. நாங்கள் 13.
15,000 சொன்னாங்க. முடிச்ச விலை எவ்வளோண்ணே? 13 முடிச்சு வாங்கிட்டு வரும்போது எப்படி கிடா வாங்க நினைச்சிருந்தீங்க?
நாங்கள் சின்ன கடாயை வாங்கணும்னு நினைச்சோம். அந்த கடாயை பார்த்தோன்னே இதை பார்த்து வாங்கி
பாத்துனா பிடிச்சிட்டு விலையை நினைக்க இந்த சந்தை பரவாயில்ல அப்படிதானே? விலை கம்மியா தான் இருக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல, இன்னைக்கு பரவாயில்ல, கம்மியாக தான் இருக்கு.
வணக்கம், எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்க வாசுதேவநல்லூர் பக்கம்.
வாசத்தேவன்ல இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க? மொத்தம் 9 உருப்படி அப்படிதானே?
மொத்தம் 9 உருப்படி.
என்ன தேவைக்கான இதெல்லாம் வாங்கிட்டு போறீங்க?
ஆமா, கோயில் கொடைக்கு.
ஓ, கோயில் ஃபங்க்ஷனுக்காக வாங்கிட்டு போறீங்க. மொத்தம் என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
மொத்தம் இது மொத்தம் எங்களுக்கு வந்து எல்லாம் ஒரு 1.5 லட்சத்துக்கு மேல வந்துருச்சு.
1.5 லட்சம்.
ஆமா ஆமா ஆமா.
கரெக்டா 1.5 லட்சத்துக்கு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? காலைல எத்தனை மணிக்கு வந்தியோ?
காலைல நாங்க ஒரு 8 மணிக்கு வந்தோம்.
8 மணிக்கு வந்தீங்க. பார்த்து தெளிவா வாங்கிட்டு போயிடுச்சு. கொடிஆடு சுத்தமான கருப்பு.
ஆமா,
மனசுக்கு திருப்தியா இருந்தது.
ஓ, மன திருப்தியா தான் வாங்கிட்டு போறீங்க. சந்தை எப்படி இருக்கு?
ஆமா ஆமா.
விலைகள்லாம் எப்படி இருக்கு?
சந்தை நல்லா இருக்கு.
பரவாயில்ல
பரவாயில்ல. விலை அதிகமா கம்மிங்களா?
அதெல்லாம்
பரவாயில்ல.
பரவாயில்ல, ஆவரேஜா விலை இருக்கு அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
சரி, ஓகே ஓகே ஓகே.
குட்டிக்கு தகுந்தாப்புல ரூபா, மனசுக்கு தகுந்தாப்புல கொடுக்க போறோம்.
குட்டிக்கு தான் கொடுத்தாச்சு. சரி சரி, ஓகே.
இந்த அவரை எடுங்க.
இந்த கிடா பத்தி சொல்லுங்க. இந்த கிடா பல்லு எப்படி என்ன அதுனே?
ஒரு பல்லு கொண்டு வந்து
ஒரு பல்லு. என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க இந்த கிடா மட்டும்?
கடை வந்து கடை விலைலாம் பரவாயில்லாம இருக்கு சார்.
பரவாயில்லாம இருக்கு, வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? சரி, ஓகே ஓகே.
வணக்கம்ண்ணே.
சூப்பர் ஆடு, நல்ல புளியம்பர் ஆடு பார்த்து தெளிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
ஆடை போய் சொல்லுங்க, ஆடு பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு வந்து 6 பல்லு.
பல்லு 6 பல்லு.
ஆமா, ஆடு 3 மாதம் சேனை.
ஆடு எத்தனை மாசம் செனையா இருக்குண்ணே? 3 மாசம் செனை.
ஆமா, 15 ரூபா.
சரி, எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே? 15,000 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
11 ரூபா.
11 ரூபா கரைத்து வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
நம்ம இளஞ்சன ஆடு வாங்கிட்டு போனா நமக்கு என்னென்ன பிரோஜனம் இருக்குன்னு சொல்லுங்க.
இளைஞனைக்கு ஆட்டோல கூட ஒரு 6-7 ஏத்து எடுக்கலாம், எடுத்துக்கலாம்.
ஓ, 6 7 ஈத்து எடுத்துக்கலாம். சரி, ரைட். இப்போ இந்த மழை டைம் வேற வருது.
மழை வர போய் தான் பரம் ஆடை வாங்குது, புள்ள போற ஆடு.
ஓ, பராடம் வாங்குது. ஆடு நல்லா உண்டான ஜம்மு இருக்குண்ணே. இப்போ கொஞ்சம் உடசலா தானே இருக்கு.
உண்டா? இது உடச்சல வாங்கினா வீட்டுல போய் கரையாது.
ஓ, கரையாது.
ஆமா, வளர்ப்பு இருக்குது, வாங்கக்கூடாது, கரைஞ்சிரும் ஆடு.
நல்ல நல்ல வளர்ப்பு காடு வாங்கக்கூடாது தானே? வாங்கினா கொஞ்சம் கரைஞ்சிரும். வீட்டுல போனது கொஞ்சம் மெருகி தான் செய்யும்,
மெலிஞ்ச ஆடு வாங்கினா தான் தேரும்.
தேரும். சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சந்தை சூட்டு இருக்கு, அதனால இப்போ கொடியாடு நிறைய வந்திருக்கு.
நல்லா சூட்டு இருக்கு. குட்டி வரத்து எப்படி இருக்கு? ஆடு வருது நிறைய வந்துருக்கு. எதனால கொடிஆடு விரும்புன காரணம் என்னென்ன?
கொடியாடு வந்து வேலியில அது உள்ள காலை தூக்கி போட்டு மேயும்.
நல்ல உண்டாகுமா?
ஆமா, புளியம்பூர் ஆடு, புளியம்பூர் ஆடு, இப்போ கொடியாடுல நல்ல புளியம்பூர் ஆடு நல்ல ஆடா வாங்கலாம்,
நல்ல குட்டி தான் நல்ல லாபத்துக்கு முடியுமா? நல்ல ஆடா வாங்கினா நமக்கு வந்து நல்ல லாபம் இருக்கும்.
லாபம் இருக்கு.
சரி, ஓகே, நன்றி நன்றி நன்றி. ஆனா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்ண்ணே.
சூப்பர். 3 குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமாண்ணே.
நம்ம ஏரியா குட்டி, நம்ம திருவள்ளி குட்டி எடுத்து நாட்டு குட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா ஆமா.
கிடா மறிங்களா பொம்மரிங்களா?
என்ன 2 கிடா ஒண்ணு பொன்மதிண்ணே.
2 கிடா மாதிரி, இது பொம்மரி.
ஆமா.
சரி, ஓகே. எவ்வளவு விலை சொன்னாங்க? இந்த ரெண்டு குட்டி எவ்வளவு விலை சொன்னாங்க? எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
ஏன்னா அவன் 12 ரூபா சொன்னாங்கண்ணே.
12 ரூபா. எவ்வளவு முடிச்சிருக்கியா?
நாங்க 8,200 முடிச்சிருக்கோம்ண்ணே.
8,200. வெட்டை குட்டி எவ்வளவு முடிச்சிருக்கியா?
மூணு சேர்ந்துமே.
3 சேர்ந்து 8,200.
ஆமாண்ணே.
பரவாயில்ல, அடிச்சு கொளுத்துட்டியா.
ஆமா.
சரி, எத்தனை மாசம் வளர்க்கணும் பிளான்ல வாங்கிட்டு போறீங்க?
ஏன்னா இது ஃபுல்லாமே வீட்டுக்கு தான்ண்ணே.
வீட்டு வளர்ப்புக்கு தான்.
ஆமா.
வீட்டு எத்தனை மாசம் வளர்ப்பிய?
நாங்க ஒரு வருஷத்துக்கு வளர்ப்போம்ண்ணே.
கரெக்டா ஒரு வருஷம் வளர்ப்பிய.
ஆமா, அடுத்த ஆடிக்கு தான்.
அடுத்த ஆடிதான்.
ஆமா.
சரி, ரைட். என்ன தீவனம் கொடுப்பிய? கை தீவனம்.
ஏன்னா வீட்டுல புண்ணாக்கு தவிடு அவத்திக்கிற அடுத்த பிள்ளைகளும் போடுவோம்ண்ணே.
ம் ம் புல்லுலாம் அதை போடுவீங்க. நல்லா மேய்ச்சல் மாதிரி தான் வளர்ப்பிய.
ஆமா ஆமா ஆமா.
கிருமி மருந்து தடுப்பூசி தான் போடல, போட முடியல?
அதெல்லாம் போடுவோம்ண்ணே.
அதெல்லாம் போடுவீங்க.
ஆமா.
எல்லாரும் பொட்டு உரிமை, நீங்க நாட்டுக்குட்டி உரிமை என்ன காரணம்?
ஏன்னா நாட்டு வீட்டு தானே நல்லது.
நல்லது, நல்ல நம்ம கிளைமேட் ஜம்முன்னு இருக்கும்.
ஆமா ஆமா.
நல்ல
நாட்டு பொட்டி விரும்பலாம், பொட்டோட இதுதான் நாட்டு தான் நல்லது.
நான் பொட்டுக்குட்டி தான் விட நாட்டுக்குட்டி தான் நமக்கு நல்லது.
ஆமா ஆமா, நமக்கு நல்லது ஏன்னா இது மலையங்குளம்ண்ணே, மூணு பக்கம்.
நம்ம ஏரியா, நம்ம எந்த ஊர் போகுது? எந்த ஊர் போகுது? மலையன். சரி, ஓகே, நன்றி நன்றி.
ஓகே.
சூப்பர் ஒரிஜினல் கொடிஆடு அப்படிதானே?
ஆமா.
ஜம்முன்னு இருக்கு. நல்லா புளியம்பூர் ஆடு. ஆடை போய் சொல்லுங்க, ஆடு பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு எல்லாம் நல்லா இருக்கு ஆடு.
பல்லு நல்லா இருக்கு. நிறமா சனையும்?
நிறமாச ஜன.
எத்தனை நாள் குட்டி போடணும்?
குட்டின்னு ஒரு வாரத்துல போட்டுரும்.
ஒரு வாரத்துல போடும். என்ன விலை சொன்னா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது 12 ரூபா சொன்னாங்க, 10 ரூபான்னு வாங்கிட்டு போறேன்.
ஆ சரி, 10 ரூபா வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர் போகுதுண்ணே?
இது பொன்னாக்குடி.
பொன்னாக்குட்டி போகுது. அந்த ஆடை பத்தி சொல்லுங்க. ரெண்டு குட்டி ஆடா?
ஆமா, ரெண்டு குட்டி ஆடு.
ரெண்டு குட்டி ஆடு. ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
ரெண்டு, ஒரு கிடாமரி ஒரு பொம்மரி.
ஒரு பொம்மரி. இது எவ்வளவு சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது நான் கொண்டு வந்தேன், விற்கல.
விற்கல.
ஆமா, சந்தையில விலை இல்லை.
விலை இல்லை இன்னைக்கு சந்தையில. உங்க நம்பர் சொல்லுங்க பாப்போம். ஆ
8883510456.
456. சரி, ரைட்டு. எவ்வளவு விலைன்னா சொல்லி எவ்வளோன்னு கொடுக்கலாண்ணே?
15 ரூபா சொன்னேன், 14 ரூபானா கையில கொடுத்துட்டு போயிருவேன்.
ம், எது வரை கேள்வி இருந்துச்சுன்னா இன்னைக்கு சந்தையில?
12 ரூபா வரைக்கும் தான் கேள்வி இருந்தது.
கூட 2000 தான் கொடுத்துருவீங்க.
ஆமா,
சரி, நல்லா நல்லா சூப்பர். இந்த ஆடு வாங்கிட்டு போனா எத்தனை வருஷம் வச்சுக்கலாண்ணே?
இது நல்லா இருக்கு ஆடு, பல்லுகள் எல்லாமே நல்லா இருக்கு, கொடியாடு.
பல்லுல நல்லா இருக்கு. நம்ம ஏரியா ஆடு, பால் சத்தான ஆடு அப்படிதானே?
ஆமா, நல்ல ஆடு. ஆமா, 3 குட்டி ஆடு, ஒரு குட்டி வீட்டுல கோயில் குட்டினால ஒரு குட்டி வீட்டுல பிடிச்சி வச்சுக்கிட்டோம்.
சரி, ஓகே. ம் ம், 3 குட்டி ஆடு தான் அது.
ஆமா.
3 குட்டி ஆடு. ஓகேண்ணா, ஓகே ஓகே ஓகே. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
வணக்கம் வணக்கம். இங்கே வீரவநல்லூர்லேருந்து வரேன்.
சூப்பர். எட்டயபுரம் பொட்டு குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குன்னா? கொம்பே வளரலையே.
இது 3 மாதம் குட்டி இருக்கான்.
3 மாசம் குட்டியா இருக்கும்.
ஆ,
சரி, ஓகே. என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்க? எத்தனை மாசம் வளர்க்கணும்ண்ணே?
பக்ரீத்து பார்க்கறதுக்காக வாங்கிட்டு போகிறோம்.
ஓ, பக்ரீத்துக்கு.
ஆ
பக்ரீத்துக்கு இப்பவுமே வாங்கி வளர்த்தா நல்லா இருக்கணும்ண்ணே.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கியோ?
வீட்டில் ஒரு 3 குட்டி கிடக்கு.
வீட்டுல 3 குட்டி கிடக்கு. மொத்தம் எப்போ வருஷம் வருஷம் எத்தனை குட்டி வளர்ப்பீங்க?
எப்படியோ 4-5 குட்டி விலைக்கு வளர்ப்பான்.
4-5 குட்டி வளர்ப்பீங்க. இது எவ்வளவு விலை சொன்னாங்க? எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது 7,000 ரூபா சொன்னாங்க, 6,000 ரூபாய்க்கு வாங்கிருக்கு.
6000 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க.
ஆ,
சரி, ரைட்டு. பக்ரீத்தோட எவ்வளவுக்கு விலைக்கு போகும்?
இது என்ன 20 ரூபாய்க்கு இருக்கும்னு எதிர்பார்ப்பு.
20 ரூபாய்க்கு போகும்.
ஆ,
மினிமம் ஒரு நமக்கு ஒரு 1000 ரூபாய்க்கு மேல நமக்கு லாபம் இருக்கும் ஒரு மாசத்துக்கு, அப்படித்தானே?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்னென்ன இறை கொடுப்பீங்க? கைத்தீவனம் என்ன கொடுப்பீங்கண்ணே?
இது நம்ம பருத்தி விதை, கோயம்புத்தோடு, புண்ணாக்கு, இந்த மாதிரி.
ம், கிருமி எல்லாம் கொடுப்பீங்களா? கொடுக்க முடியல.
கிருமி வந்து தடுப்பூசி பிபிஆர் ஊசி போட்டுருவான்.
ஓ, அதெல்லாம் கரெக்டா போட்டீங்கன்னா போட்டதான் நல்லதோ?
அதெல்லாம் போட்டுருவோம். போட்டது. ஆமாம் ஆமாம், பிபிஆர் ஊசி,
நல்லா குட்டி நல்லா வெயிட் நல்லா ஏறினா என்ன என்ன இறனா கொடுக்கணும்?
உளுந்து குருணா, மற்றபடிக்கு தோரம் குருணா, நம்ம புண்ணாக்கு தண்ணி வச்சாலே நல்லா
ம் ம், நல்லா வேகமா டப்புன்னு வளர்ந்துரும் அப்படிதானே?
டக்குன்னு உண்டாகும்.
சரி, ஓகே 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 ஓகே.
ஆ.
நன்றி நன்றி. அண்ணா, சுத்தமான கருப்பாடு வாங்கிட்டு போறீங்க.
ஆ
நாட்டாடு அப்படிதானே?
அது ஆமாண்ணா, நம்ம ஏரியா.
நாட்டாடு நம்ம ஏரியா ஆடு. ஆடு எப்படி பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு 3 பல்லு இருக்குண்ணே.
பல்லு 3 பல்லு தான் இருக்கு. எவ்வளவு விலை சொன்னா முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆமா. ஏன்னா அவன் 7 ரூபா சொன்னான், 5 ரூபா வாங்கிட்டு போறோம்.
7 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க? 5 ரூபா வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
ஏன்னா பொடியாடு வாங்கிட்டு போனா நமக்கு என்னென்ன பிரயோஜனம் இருக்குண்ணே?
ஏன்னா இதுன்னா ஒரு 6 மாசத்துக்கு 2 குட்டி 3 குட்டி போடும் பள்ளியாடு.
ம், சரிங்கண்ணே. ம், சாப்பிடலாம், நம்ம நல்லா விலைக்கு வித்துக்கலாம்.
அதுல கிடாப்படல் ஆகும். ஆமா ஆமா.
ஆனா இது மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மிண்ணே. ஆ, சரிங்கண்ணே.
வேலையில இந்த மாதிரி கிடையாது, தனி தவிர கூட குடிக்காது.
ம் ம்.
இது நம்ம கஞ்சி தண்ணி வச்சு கூட வளர்த்துக்கலாம்.
இதுனா நம்ம அது போல நல்ல அப்புறம் அவுத்துட்டுலாம் அதனோட பக்கத்தோட மேய்ஞ்சிக்கிட்டு
அது அது ஒரு வருஷத்துக்கு ஒரு மட்டும் அமௌண்ட் கொடுத்தா இது 2 வருஷத்துக்கு 2 அமௌண்ட் கொடுக்கும்.
2 அமௌண்ட் கொடுக்கும்.
கொடுக்கும்.
ஓ, அதனால இதை வாங்கிட்டு போறீங்க.
வாங்கிட்டு போறேன். பள்ளியாடு தானே நல்லது, வீட்டுக்கு விளக்கு அதுதான் லாய்க்கு.
நல்லது. வீட்டு விளக்க இதான் ஆக்கி.
ஆமா.
சரி, ஒரு 2 ஆ ம், நல்ல விலைக்கு போகும்.
அது ஆடு இந்த கருப்பு நேரம் வர ஆடு கருப்பு நேரம் அது குட்டியில் போட்டாலும் நல்லா விலைக்கு போகும், விலைக்கு போகும்.
சரி, ஓகே, நன்றி நன்றி.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சூப்பர் கொடிஆடு, ரெண்டு ஆடு நல்ல புளியம்போர் ஆடை பார்த்து தெளிச்சு வாங்கிட்டு போறீங்க. ஆடை போய் சொல்லுங்க, ஆடு பல்லு எப்படி என்னையாதுங்கய்யா?
பல்லு நல்ல பல்லு தான்.
பல்லாம் நல்ல பல்லு தான். எவ்வளவு விலை சொன்னாலும் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவன் 28 ரூபா வாங்கியிருக்கு, அவன் 30 ரூபா சொன்னான்.
30 ரூபா சொன்னாங்க, 28 ரூபான்னு கரையத்துல வாங்கிட்டு போறீங்க.
ஆமா
எதனால கொடிஆடு விரும்பி வாங்கிட்டு போறீங்க, என்ன காரணங்கய்யா?
வழக்கத்தான்.
வழக்கு தான். கொடிஆடு நல்லா இருக்குமா?
ஆ நல்லா இருந்தான்.
நல்லா இருக்கும். மத்த ஆடை விட கொடிஆடு தான் நல்லா இருக்குண்ணே.
ஆமா.
சரி, வரும்போது எப்படி ஆடு வாங்க நினைச்சு வந்தியோ?
ஆடு நல்ல மேல ஆடு வாங்கன்னு வந்தோம். ஆடு அமையல் ஆடு விட்டுட்டு.
ஆடு வித்துட்டு இது இந்த ஆடு தான் அமைஞ்சிருக்கு. ஒரே ஒரு வார்த்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
அமைஞ்சிருக்காமா. இந்த வாரம் பரவாயில்ல சந்தை.
நல்லா சந்தை ஒரு மாதிரி வந்திருக்கு. ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
ஆடு 7 ஜனம் தான். ஒரு 4-5 மாதம்
இளஞ்சனா ஆடு தானே? இளஞ்சனா நல்லது, நம்ம காட்டுக்கு செட் ஆகும்.
செட் ஆகும்.
செட் ஆகும். சரி, ஓகே ஓகே, நன்றி நன்றி.
ஆ என்ன?
செம்பர் குட்டி அப்படிதானே?
ஆமாண்ணே.
கிடாமரியா பொம்பரிங்களா பிரதர்?
இப்போ
பொம்மரி அப்படிதானே? எத்தனை நாள் குட்டியா இருக்கும் பிரதர்?
ஒரு 4 நாள் இருக்கும்.
ஒரு 4 நாள் குட்டியா இருக்கும். எதனால பொடி குட்டி வாங்கிட்டு போறீங்க, என்ன காரணம் சொல்லுங்க?
ஆடு கரைக்குட்டி போட்டுனேன்.
ஓ, கரைக்குட்டி போட்டு பால் இருக்கு.
பால் இருக்கு, குட்டி இல்லை.
பால் இருக்கு. அது பால் விடக்காண்டி தான் அந்த குட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆ வாங்கி
ஓ, செம்மறி ஆடுல சேர்த்துக்கிட்டுமா ஆடு?
அது வளைய வச்சிடலாம்.
வளைவுக்கு என்ன செய்யணும் பிரதர்?
கெட்டி கெட்டி வைக்கணும். கெட்டி வச்சு நம்ம கொஞ்ச நாள் ஒரு 2 நாள் பிடிச்சி பிடிச்சி பால் விடணும்.
ம், ஓ ஓ, கெட்டி வச்சு கொஞ்சம் புடிச்சு புடிச்சு பால் விட்டாலும் அது வந்து வளைஞ்சிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதுக்கு அது வளைஞ்சிரும்.
எவ்வளவு விலை சொன்னாங்க இது?
இது 1200 சொன்னாங்கண்ணே.
எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கியா?
நான் 700 முடியும்.
700 முடிச்சிருக்கியா? வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
வீட்டில் ஒரு 10-15 ஆடு கிடக்கு.
ஃபுல்லா செம்மறி ஆடு தான் வச்சிருக்கியோ?
வெள்ளாடு இருக்கு.
வெள்ளாடுல இது வாங்கிட்டு போறீங்க, சேர்த்துக்கிட்டுமா?
ஆமாம், அது சேர்த்து சேர்த்து.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லையா? பிரச்சனை இல்லை. சரி, ஓகே.